Hi friends, Ajay Tour Chennai welcomes you. இன்றைக்கி நம்ம அஜய் டூர் சென்னையில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சொன்னால், ஒரு அற்புதமான சுற்றுலாங்க. Weekend tour, Saturday and Sunday வந்து நம்ம பிரயோஜனமாக பயன்படுத்தப்பட்டு ஒரு வீக்கெண்ட் டூர் தான் பார்க்க போகிறோம். மைசூர் சுற்றுலாங்க. ஸோ இந்த டூரை பற்றி நான் கொஞ்சம் விவரமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த டூரிஸ்ட் பயனாளர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாட்களை கொஞ்சம் பயனுள்ளதாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த சுற்றுலா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதோடைய டைட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைசூர் இன்ப சுற்றுலா. ஸோ நான் டூர் ஐடினரி நான் லைட்டாக வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் அதை ஒவ்வொரு ஸ்லைட் பை ஸ்லைடாக நம்ம போகலாங்க. சரி, ரைட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டே இது வந்து ரெண்டு பகல் இரண்டு இரவுடைய ஒரு டூர் ஐடினரி. முதல் நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு சென்னை கோயம்பேடுலேருந்து மைசூருக்கு கிளம்புறோம். ஸோ போகிற வழியில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒகேனக்கல் அருவியை பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கப்பட்டினம் நம்ம வந்து அந்த சாமி கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஸ்டே பண்ணிடுறோங்க முதல் நாள் இரவு. ஸோ இரண்டாம் நாள் காலையில் நம்ம கிளம்பி மைசூருக்கு நம்ம போகிற வழியில் ஸ்ரீ ரங்கநாதா சுவாமி டெம்பிள் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காவேரி, பவானி, ஹேமாவதி ஆறுகள் சங்கமாகும் இடத்தை பார்த்துட்டு மைசூர் லயன், மைசூர் சிங்கம் திப்பு சுல்தான் சொல்லுவாங்கல்ல, அவருடைய நம்ம பேலஸை பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க சொன்னால் அந்த திப்பு சுல்தான் மற்றும் அவர் பெற்றோருடைய கல்லையறை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க சொன்னால் மில்கோட்டி நாராயணா சுவாமி டெம்பிளை நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். அது முடித்த பிறகு சாமுண்டேஸ்வரி மலைக்கோயிலையும் நம்ம தரிசனம் முடிச்சுட்டு mysore palace போய் அற்புதமான ஒரு சுற்றுலாவை முடிச்சுட்டு இந்த இடங்கள் எல்லாத்தையுமே பார்வையிட்டுட்டு நம்ம என்ன செய்யணும் சொன்னால் நம்ம வந்து கிளம்பி மூன்றாம் நாள் காலையில் நம்ம சென்னை வந்துடுறோங்க. டூர் பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இரவு இரண்டு பகல். சரி, ஸோ இதோடைய குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஒரு நல்ல ஒரு பார்க்கக்கூடிய இடங்கள் தான், வரலாற்று சிறப்பு சிறப்பு மிக்க இடங்கள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால உங்களுக்கு வீடியோ பார்த்த பிறகு கண்டிப்பாக அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தங்களது இருக்கையை வந்து முன்பதிவு செய்யணும். ஸோ சுற்றுலாவில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தங்களது இருக்கையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸோ நீங்கள் முன்பதிவு செய்வதற்கு எந்த முன்கட்டணமும் தேவையில்லைங்க, நீங்கள் எந்த அட்வான்ஸும் கட்ட தேவையில்லை. இந்த நம்ம எவ்வளோ இதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம நிறுவனத்துலேருந்து வெறும் நாலாயிரம் ரூபாய் மட்டுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த நாலாயிரம் ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்து, ஏசி வாகனம்ங்க, தங்குமிடம் உங்களுக்கு வந்து உயர்தர நான் ஏசி தங்குமிடம் உங்களுக்கு கிடைச்சிரும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உயர்தர சைவக உணவகங்களில் மூணு வேளை உணவும் கிடச்சிருங்க. பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் அண்ட் டின்னருங்க. ஸோ நம்ம சுற்றுலா தேதி அறிவித்த பிறகு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் சுற்றுலா வர்ற அன்னைக்கு மீதி தொகையை நம்ம கட்டி நம்ம சுற்றுலா வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாங்க. ஸோ சுற்றுலா வாகனம் இது இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து சென்னையிலேருந்து மைசூர் ஒகேனக்கல் தான் போகிறோம். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் அந்த மாதிரி போகிற வழியில் உள்ள பயனாளர்கள் வந்து நீங்கள் உங்கள் ஊர்லேயே நீங்கள் ஏறிக்கலாம். மற்றபடி இந்த சைடு இருக்கவங்க சென்னை கோ கோயம்பேடு வந்துடணும். அதையும் நான் சொல்கிறேன். இன்னும் மேலும் சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சுற்றுலா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அப்படின்னால பார்த்தீங்கன்னா இங்கே வழங்கக்கூடிய அனைத்து விதமான உங்களுக்கு சுற்றுலாக்களுமே வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்வையிடுவதோடு உங்களுக்கு மன நிறைவையும் அளிக்கும் என்பதை நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலாவில் நீங்கள் பதிவு பண்ணும்போது நம்பர் இருக்குது. ஸோ சுற்றுலா நிறுவன தலைவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்ல சுப்பிரமணியம் செல்வம். அவருடைய நம்பர் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine triple four one nine zero eight six one. So அடுத்து அஜய்னு ஒருத்தவங்க நம்பர் இருக்குது, eight seven five four one nine four nine two five. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஏதாச்சும் நீங்கள் வந்து கேட்கணும், ஏதாச்சும் இது பண்ணணும்னு சொல்ல புக் பண்ணணும்னு சொன்னாலும் நீங்கள் nine double four five triple two seven six zero. நீங்கள் ஜிபே முன்பணம் அட்வான்ஸ் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஜிபே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine triple four one nine zero eight six ஒன்னுங்க. சரி, இப்போ நம்ம ஸ்லோ ஸ்டடியாக ஒவ்வொரு ஸ்லைடாக நம்மளுடைய டூருடைய விவரத்தை பற்றி பார்க்கலாம். சரி, நம்ம சுற்றுலா தேதி அறிவிச்சிட்டோம். அறிவித்த பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டேயில் வந்து நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு சென்னை கோயம்பேடுக்கு தயாராக வந்துடணும். சென்னை கோயம்பேடுலேருந்து ஒரு அற்புதமான ஏசி வாகனம் அப்படின்றது வந்து மைசூருக்கு நம்ம கிளம்புவோம். ஸோ போகிற வழியில் பார்க்கக்கூடிய இடங்களை ஒவ்வொன்றும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டுங்க ஒகேனக்கல் தாங்க. ஒகேனக்கல் அருவி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிச்சயமாக நம்மள நிறைய பேர் வந்து ஒகேனக்கல் அருவி பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். நம்ம ஒகேனக்கல் அருவி பார்த்தவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அது எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒகேனக்கலை பற்றி ஒரு சின்ன ப்ரீஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியிலேருந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும் பெண்ணாகரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. அது இந்த ஒகேனக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்குது. ஸோ நம்ம ஒகேனக்கல் அருவி முடித்த பிறகு நம்ம ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் நம்ம போகிறோங்க. முதல் நாள் நம்ம தங்குறோங்க. ஸோ இரண்டாம் நாள் காலையில் நம்ம ஸ்ரீரங்கப்பட்டினம் சாமி டெம்பிள் நம்ம முடிச்சுட்டு பார்த்தீங்க சொன்னால் எங்கே போகிறோம் பார்த்தீங்க சொன்னால் காவேரி, பவானி, ஹேமாவதி ஆறுகள் சங்கமம் ஆகிற இடத்துக்கு நம்ம போகிறோங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா திரிவேணி சங்கமா அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு பிளேஸு, டூரிஸ்ட்லாம் பார்க்கக்கூடியது. ஸோ இந்த இடத்த நம்ம பார்வையிட்டுட்டு அடுத்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா mysore லயன் திப்பு சுல்தான் பேலஸ்க்கு போகிறோங்க. ஸோ திப்பு சுல்தான் பேலஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், மிக அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். உங்களுக்கு வந்து இங்கே வந்து தங்க சிம்மாசனம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம பார்த்து முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சொன்னால் திப்பு சுல்தான் மற்றும் அவர் பெற்றோருடைய கல்லறையை நம்ம பார்க்க போகிறோம். இதுவுமே ஒரு டூரிஸ்ட்டுகள் பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் தான். இந்த திப்புவின் அடக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நான்காவது ஆங்கில mysore போரில் அவர் இறந்த பிறகு அவரை வந்து அவருடைய தந்தைக்கும் தாய்க்கும் பக்கத்தில் உள்ள இடத்துல தான் அவர் வந்து அடக்கப்பட்டாருங்க. ஸோ ரொம்ப வரலாறு மே அஞ்சில் தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானோட அந்த கல்லறையை நம்ம பார்த்து முடித்த பிறகு மேல்கோட்டி நாராயண சுவாமி டெம்பிளுக்கு நான் வர்றோம். இதுவுமே ஒரு அற்புதமான பார்க்கக்கூடிய ஒரு இடம். மாண்டியா அல்லது mysore செல்லும்போது நீங்கள் மேல்கோட்டு, அதாவது மேல்கோட்டு செலுவநாராயண சுவாமி கோயில் பார்க்குறதுன்றது எல்லாருக்குமே வந்து அவசியமான ஒரு விஷயமா பார்ப்பாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து ஒரு நூற்றி முப்பது முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயிலாக அமைந்திருக்குங்க. ஸோ அதை நம்ம பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் மல்கோட்டை நாராயண சுவாமி டெம்பிள் நம்ம பார்த்து முடிச்சுட்டு சாமுண்டீஸ்வரி மலை கோயிலுக்கு நம்ம வர்றோங்க. ஸோ சாமுண்டீஸ்வரி மலைக்கோயிலுமே பார்த்தீங்கன்னா மைசூரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிசம் ஸ்பாட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஆன்மீக இது செய்யக்கூடிய ஒரு இடங்க. இந்த சாமுண்டீஸ்வரி கோவில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக மாநிலத்தின் mysore நகரத்திலிருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ சாமுண்டி மலையின் உச்சியில் தான் இது அமைந்துள்ளதுனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி அம்மனுக்காக இந்த கோயில் வந்து அர்ப்பணிக்கப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுதுங்க. ஸோ நம்ம சாமுண்டீஸ்வரி மலைக்கோயில் நம்ம முடித்த பிறகு இடம் mysore பேலஸுங்க. ஸோ mysore palace அப்படின்றது வந்து mysore palace நம்ம பக்காவாக நம்ம பார்ப்போம். இந்த mysore palace நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த mysore பேலஸை கம்ப்ளீட்டாக அதில் இருக்க கட்டடக்கலையாக இருக்கட்டும், அதில் இருக்க எல்லா விஷயங்களும் நம்ம சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற நீங்கள் அதெல்லாம் கட்டடக்கலைகள்லாம் எடுத்தாங்கன்னது உள்ளே வந்து பார்த்தீங்க சொன்னால் ஆர்ட், ஓவியம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், நேரம் பத்தாது. இந்த அற்புதமான இடத்த நம்ம பார்த்து முடிச்சுட்டு அப்படி நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நம்ம மூணாவது கிளம்பி மூணாவது நாள் நம்ம சென்னைக்கு வந்துடுவோங்க. இதுதான் நம்மளுடைய டூர் ஐடி, ப்ராப்பரான ஒரு டூர் ஐனரி. ஸோ மறுபடியும் நான் இது பண்ணுறேன், சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாட்களை பயனுள்ளதாக மாற்றுறதுக்கு தான் இந்த ஒரு அற்புத சுற்றுலா, இரண்டு பகல் இரண்டு இரவு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், எல்லா இடத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க சொல்லி இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்ன செய்யணும், சென்னை வந்து சேர்ந்துடும். ஸோ உங்களுக்கு அது யாருக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாவில் கலந்து கொள்ளணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய இருக்கையை பதிவு செய்யணும். பதிவு செய்ய முன்கட்டணம் தேவையில்லை. சுற்றுலா கட்டணம் நாலாயிரம் ரூபா. ஸோ என்னைக்கு தேதி அறி அறிவிக்கிறாங்களோ அன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபா செலுத்தி நீங்கள் இது பண்ணிக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா வாகனம் செல்லும் வழியில் யாராச்சும் இருந்தீங்கன்னா அங்கேயே நீங்கள் ஏறிக்கலாம், சென்னை வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சுற்றுலா அனுபவம் வாய்ந்த நிறுவனத்தால் வழங்கப்படுவதால் உங்கள் பயணம் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்வதோடு பார்வையிடுவதோடு உங்களுக்கு மனநிறைவையும் அளிக்கும் என்பதை நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். ஸோ தொடர்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா nine triple four one nine zero eight six one, eight seven five four nine four one nine four nine two five, WhatsApp nine double four five triple two seven six zero, GPay nine triple four one nine zero eight six ஒன்னுங்க. So நிச்சயமாக இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் AJAY TOURS CHENNAI.